சிவாய நம. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஆத்தூர் செங்கல்பட்டு ஶ்ரீ அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகை சமேதர் ஶ்ரீ வழித்துணை பணீஸ்வரர் திருக்கோவிலில் இன்று காலையில் ஒன்பது மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரையும் ருத்ராபிஷேகம், பதினோரு ருத்ர பாராயணம், ருத்ர ஹோமம் நடைபெற்றதுங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோவிலோட அற்புதம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலானது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலில் இருக்கிற சிவலிங்கமானது சுயம்புலிங்கம், அதுவும் புற்று மண்ணால் உருவான சுயம்பு லிங்கமாக இருந்து மக்களுக்கு அருள்பாலிச்சிட்ருக்காரு. இங்கே இருக்கிற அம்பிகை கர்ப்பரக்ஷாம்பிகை, கருக்காத்தம்மன் அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுறாங்க. இந்த அற்புதமான கோவிலில் மாதந்தோறும் வத வர்ற சதுர்த்தி விரதம், சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், ருத்ரஹோமம், வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை கோமாதா பூஜை எல்லாமே தவறாமல் நடைபெறும். இந்த கோவிலில் இப்போ வரையும் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பகவானுக்கு மங்களார்த்தி காமிச்சிட்ருக்காங்க. அப்போ நெய்வேத்திய பாத்திரம் தானாகவே திறந்த அதிசயம் நடந்தது. அது கூட நம்மளோட வீடியோவில் ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவலிங்கமானது புற்று மண்ணால் உருவான சுயம்புலிங்கம். அதனால் சர்ப்பங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்கிறதா சொல்லப்படுது. இந்தந்த கோவிலுக்கு போனால் இந்தந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த கோவிலோட தனி சிறப்பே என்ன அப்படின்னா, திருமண தடை நீங்கணும், குழந்தை வரம் வேணும், நல்ல ஒரு தொழில் அமையணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி இங்கே வர்ற பக்தர்கள் தான் அதிகம். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கிற அம்பிகை கர்ப்ப ரக்ஷாம்பிகை, கருக்காத்தம்மன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. கருவை காத்து குழந்தை வரம் அருளக்கூடிய தாயாக இருக்காங்க கர்ப்பரக்ஷாம்பிகை. இந்த கோவிலானது செங்கல்பட்டு ஆத்தூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. இந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணுங்க, எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகும். இந்த கோவிலில் கோவில் திருப்பணி நடக்க போகுது. நீங்கள் போய் பார்த்துட்டு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ இந்த கோவிலுக்காக செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கோச்சாலை இருக்குது. அதில் நிறைய கோமாதாக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் அவங்களோட உணவுக்காக நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணுங்க. பசுக்களுக்கு உணவு கொடுக்கறதுனால எவ்வளோ பலன்கள் இருக்குது அப்படின்னா நம்மளோட சகல தோஷங்களையும் நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பசுக்களில் முப்பெரும் தேவர்கள், முப்பெரும் தேவிகள், அஷ்டதிக்கு பாலகர்கள், நவகிரக நா நாயகர்கள், தேவர்கள், தேவகணங்கள், சித்தர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், எண்ணாயிரம் ரிஷிமார்கள், அத்தனை தெய்வமே பசுக்குள்ள அடக்கம். அதனால் பசுவுக்கு வாயுரை கொடுக்கும்போது நம்மளுக்கு சகல தோஷங்களும் நம்மளோட கர்மாக்களும் கழியும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. கோயில் திருப்பணிக்கும் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். ருத்ர ஹோமம், சிவனுக்கு ருத்ரஹோமம் செய்யப்பட்ட அந்த தீர்த்தத்தால் செய்யக்கூடிய அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, மங்களார்த்தி எல்லாத்தையும் கண்குளிர பாருங்கள். உங்களோட வேண்டுதலை அப்பன் பரமேஸ்வரன்ட்ட சொல்லுங்கள். எல்லா வேண்டுதலும் கண்டிப்பாக நடக்கும்.
அப்பன் வழித்துணை பணீஸ்வரர் அருளாலும் கர்ப்பரக்ஷாம்பிகை கற்காத்தம்மனோட ஆசீர்வாதத்தாலும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.
தேவாய நமஹ. ஓம் ஈசானாய தேவாய நமஹ. ஓம் ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய பத்யே நமஹ. ஓம் ஈசானஸ்ய தேவஸ்ய பத்யே நமஹ. ஓம் சசிசேகராய நமஹ. ஓம் வாமதேவாய நமஹ. ஓம் சங்கராய நமஹ. ஓம் சூலபாணியே நமஹ. ஓம் கட்வாங்கினே நமஹ. ஓம் விஷ்ணுவல்லபாய நமஹ. ஓம் சிவிவிஷ்டாய நமஹ. ஓம் அம்பிகாநாதாய நமஹ. ஓம் ஸ்ரீகண்டாய நமஹ. ஓம் பக்தவத்சலாய நமஹ. ஓம் பவாய நமஹ. ஓம் சர்வாய நமஹ. ஓம் த்ரிலோகேஷாய நமஹ. ஓம் சிதிகண்டாய நமஹ. ஓம் சிவாப்ரியாய நமஹ. ஓம் உக்ராய நமஹ. ஓம் கபாலினே நமஹ. ஓம் காமாரயே நமஹ. ஓம் அந்தகாசுரசூதனாய நமஹ. ஓம் கங்காதராய நமஹ. ஓம் லலாட்டாட்சாய நமஹ. ஓம் காலகாலாய நமஹ. ஓம் கிருபாநிதயே நமஹ. ஓம் பீமாய நமஹ. ஓம் பரசுஹஸ்தாய நமஹ. ஓம் மிருகபாணயே நமஹ. ஓம் ஜட்டாதராய நமஹ. ஓம் கைலாசவாசினே நமஹ. ஓம் கவச்சினே நமஹ. ஓம் கఠோராய நமஹ. ஓம் திரிபுராந்தகாய நமஹ. ஓம் ரிஷாங்காய நமஹ. ஓம் ரிஷபாரூடாய நமஹ. ஓம் பஸ்மோத்தூளித
வேற அந்த இந்த சின்ன தீபமா இருக்கா?
சின்னது அது இல்லை, அதுதான்.
வேற.